பேசும்போது ஒருத்தர் பற்றி குறிப்பாக அபிப்பிராயம் சொல்லும்போது, அபிப்பிராயம் இருந்து எஸ்ஸுங்கிறது குருவோட தன்மை கொண்டது. அது எங்கே வேலை செய்யுதுன்னா, இவங்களுக்கு குழந்தைகள் ரீதியான ஏதோ ஒரு குழந்தை ரூபத்தில் ஒரு மிகப்பெரிய தலைவலி கண்டிப்பாக இருக்கும். குழந்தை ரூபமாக இவங்களை பொறுத்த வரைக்கும் வேலை பார்த்துட்டாங்கன்னு வைங்களேன், திருமண வாழ்க்கை சுமாராக தான் இருக்கும். இல்லாத பட்சத்தில் மூணு அஞ்சு ஒன்பது வந்து தினசரி வாழ்க்கையில் உபயோகப்படுத்துறது நல்லது. அன்றைக்கே என்னுடைய இப்போ தலைமுறையில் முன்னாடியெல்லாம் பார்க்கும்போது இந்த மாதிரி டயாபட்டிஸ், ப்ரெஷர் இந்த மாதிரிலாம் கேள்விப்பட்டதில்லை. இப்போ பார்த்தா நம்மளே சந்திக்கிற ஒரு சூழல் எதுக்காக வருது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா,
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட gemologist numerologist A K Balasubramanian அவர்கள் இணைந்திருக்காரு. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார்,
வாழ்க வளமுடன். வணக்கம்மா, சொல்லுங்கள்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும், சொல்லுங்கள்.
சரி, இன்றைய நிகழ்ச்சியில வந்து இந்த எஸ் அப்படின்னு பெயர் தொடங்கக்கூடியவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், குணாதிசயம் என்ன இருக்கும், அவங்களுக்கான அதிர்ஷ்டமான நிறம் என்ன, ஜெம்ஸ்டோன் என்ன, ஸோ அதை பத்தி தான் இன்றைய நிகழ்ச்சியில நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஸோ அவங்கள பத்தி சொல்லுங்க சார். முதல்ல குணாதிசயத்துல இருந்து தொடங்கலாம். இந்த எஸ்ன்னு பேர் கொண்டவங்க அவங்க எப்படி இருப்பாங்க?
தெரிஞ்சோ தெரியாமலோ கான்ட்ரவர்சியில் ஆப்டுக்குவாங்க. கான்ட்ரவர்சி உங்களை சுற்றி நடக்கும், இது தவிர்க்கவே முடியாது. இந்த controversy S made for controversy, நீங்கள் அதை வந்து சந்தேகமே வேணாம். ஸோ இது என்னன்னு, ஏன் அந்த கான்ட்ரவர்சி வருது அப்படின்னா, எஸ்னுடைய எழுத்துடைய வடிவத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இருதலை அப்படின்னு சொல்லக்கூடியது. இருதலை அப்படின்னு சொல்லும்போது என்னென்னா, அந்த எஸ் வடிவத்திலே இருக்க அந்த இருதலைங்கிறது, அந்த இருதலைன்னு அப்படி பார்த்தீங்கன்னாக்கா, ஒன் ஏன் வந்து ஒரு விஷயத்தை கேட்டிங்கன்னு வைங்களேன், ஒன்று ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா தரையில் போட்டு அடி அடின்னு அடித்து அதை காலி பண்ணுவாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா, இது உங்களுக்கு வந்து நல்லா இருக்குன்னு சொன்னவங்களும் உங்களை கண்டுக்க போகிறதில்ல, நல்லா இல்லைன்னு சொன்னவங்க தான் கண்டுக்குவாங்க. இது என்ன இப்படி பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எனிமிட்டி கிரியேட் ஆயிரும். ஸோ ஒரு கான்ட்ரவர்ஷியல் கேரக்டராக இவங்க ஃபார்ம் ஆகிடுவாங்க. ஸோ பேசுகிறதுல வந்து இந்த மாதிரி ஒரு தன்மை இருக்கிறதுனால, ஒரு அதீத தன்மை இருக்கிறதுனால, ஒரு எக்ஸ்ட்ரீம்னஸ் இருக்கிறதுனால அந்த எக்ஸ்ட்ரீம்னஸை குறைக்கணும். பேசும்போது ஒருத்தர் பற்றி குறிப்பாக அபிப்பிராயம் சொல்லும்போது, அபிப்பிராயம் இருந்து எஸ்ஸுங்கிறது குருவோட தன்மை கொண்டது. அது எங்கே வேலை செய்யுதுன்னா குரல் ரீதியாக தான் வேலை செய்யும். இந்த குரலில் தான் குரு வேலை செய்கிறார். ஒரு மார்க்கெட்டிங் ஸ்கில்ஸு, வெளியில் போய் பேசி மார்க்கெட்டிங் பண்ணுறது, குரலை அடிப்படையாக வச்சு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறது, அது வாத்தியார் தொழிலாகட்டும், மார்க்கெட்டிங் தொழிலாகட்டும், அல்ல அடுத்தவங்க அதாவது அலைஞ்சு திரிஞ்சு பண்ணக்கூடிய வேலைகளாகட்டும், இதெல்லாம் வந்து குருவோட கண்ட்ரோலில் வரும். ஸோ இந்த மாதிரி அவங்க ஈடுபட்டுட்டாங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் இவங்க எதையாவது ஒரு அபிப்பிராயம் தெரிவித்தாங்கன்னு வைங்களேன், அங்கே போய் தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த வேர்ட்ஸ் வந்துடும்.
ஸோ அபிப்பிராயங்களை தெரிவிக்கும் போது இவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நீங்கள் நிறையா கேரக்டர்ஸ் பாருங்கள். குறிப்பாக எஸ் சம்மந்தப்பட்டவங்களுக்கு இன்னொரு குறிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, தோல் நோய் வரும் கண்டிப்பாக.
இது எல்லாருக்குமே இருக்க வாய்ப்பு இருக்கு.
எல்லாருக்குமே இருக்க வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு வெளியில் தெரியும், சில பேருக்கு வெளியில் தெரியாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த விட்டமின் சி டெஃபிஷியன்சி சம்மந்தப்பட்டது, அது சம்மந்தப்பட்ட அலர்ஜியும் உங்களுக்கு உண்டு. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நெல்லிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, விட்டமின் சி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். மூணாம் நம்பருக்கு எப்படி கனெக்ட் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அந்த குருவோட எங்கே கனெக்ட் ஆகுது, இந்த எஸ்ஸோட கனெக்ட் ஆகுறது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஆதிசங்கரர் வந்து கனகதாரா ஸ்தோத்திரம் நெல்லிக்கனியை வாங்கிக்கிட்டு தான் கனகதாரா குருங்கிற அந்த தங்கத்தை பொழிய வைக்கிறார். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் வரும்போது இவங்க அந்த நெல்லிக்கனியை வந்து சேர்த்துக்கிறது, நெல்லிக்காய், அது பெரிய நெல்லிக்காய், ஒரு வத்தலாவோ ஜூஸாகவோ எப்படி இருந்தாலும் ஒரு ஃபார்மேட்டில் சேர்த்துக்கிட்டாங்கனாக்கா இவங்களுக்கு தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு குழந்தைகள் ரீதியான ஏதோ ஒரு குழந்தை ரூபத்தில் ஒரு மிகப்பெரிய தலைவலி கண்டிப்பாக இருக்கும். குழந்தை ரூபமாக ஏதாவது இவங்களுக்கு பிறக்கிற குழந்தை இருக்காங்க இல்லைங்களா, இவங்களுக்கு ஏதோ ஒரு குழந்தை மேலே இந்த குழந்தை சரியாக இல்லை, நம்ம வந்து இதுக்கு எந்த விதமான பரிகாரமும் பண்ண நம்மளால் முடியலை,
அதாவது குழந்தை சார்ந்த மன உளைச்சல் அவங்களுக்கு இருக்கும்.
அவ்வளோதான். குழந்தை சார்ந்த ஒரு மன உளைச்சல் கண்டிப்பாக இவங்களுக்கு இருக்கும். இவங்க வாழ்க்கையில் இது திருமண வாழ்க்கைக்கு பிறகு இது எல்லாரையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். குழந்தை சார்ந்த ஒன்றும் குழந்தை இல்லாமல் இருக்கலாம், குழந்தை சார்ந்த மன உளைச்சல் அல்லது குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கலாம். ரெண்டு மூணு குழந்தையில் ஒரு குழந்தைக்கு மட்டும் அந்த பிரச்சனை, ஏதோ குழந்தை சார்ந்த மன உளைச்சல் கண்டிப்பாக அந்த எஸ்ஸுங்கிற எழுத்துக்காரங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க. இது வந்து ஒரு பெரிய ரிசர்ச்சில் நம்ம கண்டுபிடிச்சது, இது கண்டிப்பாக இருக்கும். இதற்குண்டான பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் அனாதை குழந்தை ஆசிரமம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஏதாவது ஒரு அன்னதான வடிவில் ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு மாதம் ஒரு தடவையோ ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை, நான் சொல்கிறது ஃப்ரீக்வன்சியாக பண்ணிக்கிட்டு வர்றது. அதே மாதிரி நான் போய் பண்ண பண்ணுறப்ப பண்ணுறேன். இப்போ உடனடி தீர்வு, என் வாசல்லேருந்து இறங்கணுன்னு ஒரு தீர்வுன்னா வாயில்லா பிராணிகள் நிறையா இருக்குது. ஏன்னா நம்ம வந்து இந்த பிரச்சனை வந்து எங்கே இருக்கோ அது இல்லாத பிராணிகளுக்கெல்லாம் வந்து போகும்போதே ஒரு பிஸ்கெட்டோ என்னமோ ஒன்று வாங்கிட்டு போய் அதுகளை கவனிச்சுட்டு போகிறது ரொம்ப நல்லது. இது வந்து ஒரு தீர் சிறப்பான ஒரு தீர்வாக இவங்களுக்கு இருக்குமா.
ஓகே. இப்போ ஆண்கள் பெண்கள் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா, இப்போ குறிப்பா பெண்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும் சார்?
பெண்கள் வந்துமா இதில் வந்து என்னென்னு கேட்டிங்கனாக்கா, பெரும்பாலும் அலங்கார பிரியர்களாக இருப்பாங்க. அவங்க ஒரு நல்ல ஒரு வெளியில் கிளம்பும்போது ஒரு மேக்கப் பண்ணுறது, போகிறது வர்றது, பார்க்குறதுக்கு ஒரு நல்ல ஒரு பர்ஃபார்ம்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது. அதே மாதிரி நீங்கள் பியூட்டி சம்மந்த பியூட்டி ப்ராடக்ட்ஸு, பியூட்டி பார்லர் சம்மந்தப்பட்ட வேலைகள், படிப்பு, அதே மாதிரி லக்ஸுரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துலேயுமே இவங்க தீவிர ஈடுபாடு காட்டுவாங்க. அதை ப்ரொஃபஷனாக எடுத்துக்கிறது கூட நல்லது தான். இவங்க வந்து நிச்சயமாக அதில் நல்ல ஒரு பிரகாசத்தை அடைஞ்சிருவாங்க.
ஓகே. ஸோ இவங்களுடைய வாழ்க்கை, அதாவது திருமண வாழ்க்கை அப்படின்றது எப்படி இருக்கும் சார்?
திருமண வாழ்க்கை வந்து ரெண்டு எக்ஸ்ட்ரீமில் இருக்குமா. அது ஒன்று ரொம்ப நல்லாயிருக்கும், இது வந்து இவங்களை பொறுத்த வரைக்கும் வேலை பார்த்துட்டாங்கன்னு வைங்களேன், வேலை பார்த்தாங்கன்னாக்க திருமண வாழ்க்கை சுமாராக தான் இருக்கும். இவங்க செல்ஃப் மேடாக ஆயிட்டாங்க அப்படின்னாலே திருமண வாழ்க்கை வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப்டாக தான் இருக்கும். இல்லாத பட்சத்தில் இவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாங்கன்னா இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. தாராளமாக இவங்களுடைய வாழ்க்கை, திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
ஓகே. ஸோ இப்போ ஆண்கள் எடுத்துட்டோம் அப்படின்னா இவங்களுக்கு வாழ்க்கை வந்து என்ன மாதிரியான விஷயங்களை கொடுக்கும்?
ஒரு ஆண்கள்னால் வந்து மனைவிக்கு அடிமையாக இருக்கிறது, அந்த மாதிரியான தன்மைகள். சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா மனைவிக்கு அடிமையாகி அவங்க சொல்கிறத கேட்டு வாழ்க்கையில் வந்து பலவிதமான சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பும் இதில் உண்டு. அதே மாதிரி மனைவியை துச்சமாக மதித்து ஒரு எடுபிடி மாதிரி வச்சுருக்கவங்களுக்கும் இது ரெண்டு எக்ஸ்ட்ரீமில் இருப்பாங்க. இதை நீங்கள் கவனமாக பார்த்துக்குங்க, ரெண்டு எக்ஸ்ட்ரீமில் தான் இருப்பாங்க. அதே மாதிரி வந்து பிதிரார்ஜித சொத்துக்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சொத்துக்களில் வந்து மிகப்பெரிய பிரச்சனைகள் ஏற்படுத்துறது அல்லது முழுமையாக தானே எடுத்துக்கிறது. ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயங்களும் உங்கள்கிட்ட இருக்கும். ஸோ இதன் காரணமாக தான் அந்த பிதிரார்ஜித சொத்துக்களை எடுத்துக்கொள்வதின் விஷயமாக தான் உங்களுக்கு பிற்காலத்தில் அந்த ஹெரிடிட்ரி சொத்து வந்து நமக்கு பிறகு அந்த குழந்தைகளுக்கு போகும்போது அந்த குழந்தையில் ஒரு ஆளுக்கு வந்து ஒரு பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. ஸோ இந்த பிதிரார்ஜித சொத்துக்களை ரொம்ப கவனமாக கையாண்டாங்கன்னா இவங்க வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கும்.
ஓகே. ஸோ இவங்களுக்கான அதிர்ஷ்டமான நிறம், எண், அது மாதிரியான விஷயங்கள் சொல்லுங்க சார்.
அதிர்ஷ்ட நிறங்கள் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இவங்களை பொறுத்த வரைக்கும் மஞ்சள் நிற வர்ணம் நல்லாயிருக்கும். மஞ்சள் நிறம்ங்கிறது குருவுக்கு உண்டான வர்ணம். இந்த மஞ்சள் நிற வர்ணத்தை தாராளமாக உபயோகிக்கலாம். இவங்க நெகட்டிவாக உபயோகிக்கக்கூடாத வர்ணம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா வயலட் வர்ணத்தை யூஸ் பண்ணக்கூடாது. இந்த ரெண்டு வர்ணங்களில் வந்து ஒரு வர்ணம் மிகப்பெரிய ஒரு நல்லதை கொடுக்கும். வயலட் வந்து த இவங்க உபயோகிக்காமல் தவிர்த்துக்கிறது மிகப்பெரிய ஒரு நற்பலன்.
ஓகே. அதிர்ஷ்டமான எண்?
எண்ணுன்னு பார்த்தீங்கன்னாக்கா மூன்று ஒன்பது ஐந்து இந்த மூன்று எண்களுமே வந்து டெய்லி வந்து கேலண்டரில் குறித்து வச்சுக்கலாம். டோட்டல் நம்பர்லேயும் குறித்து வச்சுக்கலாம். ஸோ குறித்து வச்சுக்கிட்டு இந்த மூணு அஞ்சு ஒன்பது வந்து தினசரி வாழ்க்கையில் உபயோகப்படுத்துறது நல்லது. அன்றைக்கே முடிகிற காரியங்களை இந்த மூன்று அஞ்சு ஒன்பது தேதிகளில் பண்ணிக்கலாம். மூன்று அஞ்சு ஒன்பது தேதிகள்னால் மூன்று பன்னெண்டு இருபத்தொன்று முப்பது, அஞ்சு பதினாலு இருபத்தி மூணு, ஒம்பது பதினெட்டு இருபத்தேழு தேதிகளை முன்னாடியே குறித்து வச்சுருந்தா அன்றைக்கி அன்னைக்கு முடிய வேண்டிய காரியங்களை செஞ்சிடலாம். இதே வந்து லாங் டேர்ம் ப்ராசஸ் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா டோட்டல் நம்பர், அந்த டோட்டல் நம்பர் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா த்ரீ ஃபைவ் நைன் வர மாதிரி உள்ள நாட்களில் லாங் டேர்ம் ப்ராசஸ், ஒரு புதுசாக ஒரு அக்கௌண்ட் ஆரம்பிக்கிறாங்க, இந்த மாதிரியான விஷயங்களை அந்த மாதிரி தேதிகளில் ஆரம்பிச்சுக்கிறது நல்லது.
ஓகே. அதிர்ஷ்டமான ரத்தினம்?
அதிர்ஷ்டமான ரத்தினம் கனக புஷ்பராகம். கனக புஷ்பராகம்ங்கிறது நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மஞ்சள் நிறமுடையது. புஷ்பராகம் கனகம் அப்படிங்கிற போது கனகம்ங்கிறது தங்கம். ஸோ மஞ்சள் புஷ்பராகம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வலதுகை ஆட்காட்டி விரலில் போட்டுக்கிறது சிறப்பு. இந்த கனக புஷ்பராகத்தை பொறுத்த வரைக்கும் லைட் எல்லோ கலர்லேருந்து டார்க் எல்லோ கலர் வரைக்கும் இருக்குது. இதில் வியப்புக்குரிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா ரொம்ப லைட் கலர் வந்து அதிக விலை, டார்க் கலர் உள்ளது கம்மியான விலை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்க சிலோன் புஷ்பராகம், சிலோன்லேருந்து வரக்கூடியது தான் அந்த கனக புஷ்பராகம். அது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு லைட் கலரில் தான் இருக்கும்.
பட் ரெண்டுமே ஒரிஜினல் தானே சார்?
ரெண்டுமே ஒரிஜினல் தான். பேசிக்காக நான் என்ன சொல்லுவேன்னு கேட்டிங்கனாக்கா எப்போவுமே ரத்தனங்களை பொறுத்த வரைக்கும் நேச்சுரல் ப்ராடக்டாக இருக்கணும்.
இப்போ இந்த நேச்சுரல் ப்ராடக்ட், இப்போ வைரமே பார்த்தீங்கன்னா லேப் கிரவுண்ட் டைமண்ட்ஸ்னு வந்திருக்கு. ஸோ அதற்குண்டான தன்மை வேறு, இதுக்குண்டான தன்மை வேறு.
இதனால பலன்களும் வேறுபடுமா சார்?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக வந்து நேச்சுரல் தான் ஒர்க் பண்ணும். ஏன்னா அதுதான் கிறிஸ்டலைசேஷன் பை நேச்சுரலாகவே அது கிறிஸ்டலைஸ் ஆகிருக்கு.
ம்.
உயிர் துடிப்புங்கிறது அதுக்கு மட்டும்தான் இருக்குது. ஸோ நேச்சுரல் ப்ராடக்ட்டுக்கு தான் அந்த கிறிஸ்டலைசேஷன் உயிர் துடிப்பு இருக்கிறதுனால அந்த நவகிரகங்களிலிருந்து வரக்கூடிய அதிர்வுகளை ப்ரமோட் பண்ணக்கூடியதோ டிப்ரெஸ் பண்ணக்கூடியதோ அந்த பவர் அதுக்கு இருக்குது. ஸோ வலதுகை ஆட்காட்டி விரலில் தங்கத்தில் தான் அது போடணும். கனகபுஷ்பராகம் சிறப்பாக இருக்கும். கனகபுஷ்பராகத்திலேயே பார்த்தீங்கன்னாக்கா ட்ரீட்டட் எல்லோ சஃபேர்னு ஒன்று வருது. அது வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது வந்து நேச்சுரல் ப்ராடக்ட்டு தான். கொஞ்சம் நம்ம ஒரு ஒரு மேக்கப் பண்ணிக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான ஒரு ஸ்லைட்டாக ஒரு ஃபர்னஸில் கொடுத்து ஒரு ஹீட் ட்ரீட்மெண்ட்டு தான் அது. அது வந்து எந்த விதமான அஸ்ட்ராலஜிக்கல் பலன்களையும் பா பாதிக்கிறதுல நல்ல பலன்களே கொடுக்குது.
ஓகே. ஸோ இவங்களுக்கான அதிர்ஷ்ட குறியீடு என்ன சார்?
அதிர்ஷ்ட குறியீடு உதாரணத்துக்கு இந்த குறியீடுன்னு நீங்கள் பார்க்கும்போது உடம்புல வந்து இயக்கு தசை இயங்கு தசை ரெண்டு இருக்குது. இந்த இயக்கு தசைங்கிறது நம்மளே இயக்குறது, நம்ம கண்ட்ரோலில் இருக்கும். இயங்கு தசைங்கிறது உள்ளே இருக்கக்கூடியது. இந்த இயங்கு தசைன்னு உள்ளே இருக்கக்கூடியது ஹார்ட் ஆகட்டும், மூளையாகட்டும், உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகள், உள்ளுறுப்புகள் எல்லாத்தையுமே அது பாட்டுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் அது வந்து three sixty five days twenty four percent ஓடிக்கிட்டே இருக்குது.
ஓடிட்டே இருக்கும்.
அதுக்கு எந்த விதமான யாரும் கட்டுப்பாடு பண்ணுறாங்களோ அது கேட்காது, பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ இதை இயக்கி வைக்கிற இறைசக்தி இருக்குது இல்லையா, இந்த இறைசக்தி வந்து என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னாக்க, நீங்கள் வந்து பிறருக்கு என்ன பண்ணுறீங்கன்னு பார்க்குது.
ம்.
இப்போ நீங்கள் ஒருத்தருக்கு எதையும் தன்னலம் இல்லாமல் எதிர்பார்த்து தன்னலம் இல்லாமல் ஒரு விஷயத்தை செய்கிறீங்கன்னா, சேவையாக செய்கிறீங்கனாக்க அந்த சேவைக்குரிய சக்தி வந்து உள்ளுணர்வு சக்தியாக இறை சக்தியாக அனுப்பி வைக்குது. ஏன் வந்து இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்க நம்ம இருந்த நாங்கள் இருந்த இப்போ எனக்கு வந்து வயது அறுபது ஆகுது. என்னுடைய இப்போ தலைமுறையில் முன்னாடியெல்லாம் பார்க்கும்போது இந்த மாதிரி டயாபட்டிஸ், ப்ரெஷர் இந்த மாதிரிலாம் கேள்விப்பட்டதில்லை. இப்போ பார்த்தா நம்மளே சந்திக்கிற ஒரு சூழல் எதுக்காக வருது அப்படின்னு கேட்டிங்கனாக்க, சேவை மனப்பான்மை ரொம்ப ரொம்ப குறைய குறைய இறைசக்தி வந்து உள்ளுணர்வுகளில் கையை வச்சிருது.
ம், ம்.
ஸோ அடுத்தவங்களுக்கு கொஞ்ச நாச்சுங்க ஏதாவது ஒரு ஒரு முதியோருக்கு உதவி, ஒரு ஆதரவற்றோர்களுக்கு உதவி, இந்த மாதிரி ஒரு சேவை மனப்பான்மை செஞ்சிட்டோம்னா உள்ளுணர்வு உள்ளுணர்வுகளுக்கு உள்ளுறுப்புகளுக்கு நல்ல உதவிகரமான ஒரு இதாக இருக்கிறதுனால இந்த மூணாம் நம்பருங்கிறது சக்தி வடிவம். அதுக்காக சொல்ல வந்தேன். இந்த மூணாம் நம்பருக்கு உண்டானது முக்கோண வடிவம். சக்தியினுடைய வடிவமே முக்கோண வடிவம் தான். இந்த முக்கோண வடிவத்தை ரவுண்டு வடிவத்தில் டாலராக தங்கத்தில் போட்டுக்கிறது சிறப்பாக இருக்கும். அல்லது முடியலைனாலும் ஒரு சின்ன ஒரு பட பேப்பரில் வச்சு அதை வரைஞ்சி போட்டுக்கணும். க்ளோஸ்டில் தான் இருக்கணும். பேப்பரில் வரைஞ்சி பாஸ், அதாவது ப மணி பர்ஸில் வச்சுக்கலாம், பாஸ்புக்கில் வச்சு ஒட்டி வச்சுக்கலாம். அந்த மாதிரியா பர்சனல் உபயோகத்துக்கு தாராளமாக யூஸ் யூஸ் பண்ணிக்கலாமா.
ஸோ இவங்களுக்கான அந்த எஸ்ல தொடங்கக்கூடிய நேயர்களுக்கான அதிர்ஷ்டமான தெய்வம் என்ன சார்?
அதிர்ஷ்ட வர்ணம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க குருவோட தன்மை கொண்டது, குரு தட்சிணாமூர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது, சக்தி வடிவம், இது எல்லாமே வந்து சேர்ந்த ஒரு வடிவம் தான் மாரியம்மன். அந்த மாதிரியான ஒரு அம்மன் வடிவங்கள் இவங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு நல்ல பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். தாராளமாக அதை வணங்கலாமா.
ஓகே. எந்த கிழமையில வழிபடலாம் சார்?
கிழமை வழிபடுறது வியாழக்கிழமை தான். வியாழக்கிழமை அன்னைக்கு வழிபாடு பண்ணுறது சிறப்பாக இருக்கும். குருவோட தன்மை, குருவை குருவை வழிபாடு பண்ணுறது சிறப்பாக இருக்கும். இதில் மெர்ஜ் பண்ணி பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க இவங்க திருச்செந்தூர் முருகரையும் வழிபாடு பண்ணலாம்.
ஸோ இவங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமை அந்த மாதிரி ஏதாவது இருக்கா சார்?
கிழமை தான் வியாழக்கிழமை அன்னைக்கு சிறப்பாக சிறப்பாக இருக்கும்.
ஸோ இன்றைய நிகழ்ச்சியில எஸ் அப்படின்னு பெயர் கொண்டவங்களுடைய குணாதிசயம் என்ன மாதிரி இருக்கும், அவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நிறங்கள், குறியீடுகள், அஹ், ஜோதிட ரீதியா அதை நம்ம எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்றத பத்தி தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்மா, வாழ்க வளமுடன்.